அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பெரியநாயகம்மன் ரியல் எஸ்டேட் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டுக்கு சூட் ஆகுங்க. அதனால் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஊரை ஒட்டி ஒரு 2 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட 2 ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 350 to 400 அடி வருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் 2 ஏக்கரா எடுத்தீங்கன்னா ஒரு சமசதுரமான ப்ராப்பர்ட்டியே கிடைக்குங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. வடகிழக்கு சர்வா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு 5 HP free service வந்துடுங்க. அதுவுமே சலமுறையில் இருக்குதுங்க. நீங்கள் 100% வாஸ்துப்படி 2 ஏக்கரா கம்மி பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி ஒரு டைம் கண்டிப்பாக வந்து நேரில் பாருங்கள், இடம் பிடிக்குங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஐபி வாய்க்காலும் போகுதுங்க. அதனால் அதில் 10 மாதத்தில் 6 மாதம் தண்ணி போகுங்க. வாட்டர் சோர்ஸ் லெவல் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் ஃபென்சிங் போட்டால் கூட ஏக்கராக்கு 1.5 லட்சம் செலவாகுங்க. அதுவுமே ஆல்ரெடி பூமியிலேயே போட்டு வச்சுட்டாங்க. கேட்டு முதற்கொண்டு பூமியில் இருக்குதுங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. வில்லேஜ் அதானுங்க. இந்த ஊரடிங்க. பஸ் ரூட்டுங்க. ஒரே பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு லேண்டை தள்ளி வந்துடுங்க. நம்ம வாங்கி கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் ஆகுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் எல்லாம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா காயர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்குதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை என்னைக்கு இருக்காதுங்க. 4 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் இருந்துச்சுங்க. எல்லாமே கோயம்புத்தூர்காரர் வாங்கிட்டாங்க. அதையொட்டி இந்த லேண்டு வருதுங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தென்னந்தோப்புமே பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வாங்கி வீடு கட்டுறதுக்கெல்லாம் அருமையாக நடங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூட் ஆகுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராவுமே கிணறு சர்வீஸோட டோட்டலாக 85 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த மாதிரி வில்லேஜ் ஒட்டி கம்மி பட்ஜெட்டில் 2 ஏக்கரா எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமியை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ஸ்டேட் ஹைவேல குண்டடம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. நீங்கள் உடுமலை பல்லடம் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுக்கணுங்க. ஒரு 6 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்கணுன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 85 26 42 90 40ங்க. 8526429040. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.